இல்லம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவ மகாபுராண கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில நேத்தி தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கணபதி பட்டாபிஷேகம் விரதமும். முனிவர்களே, சிவபெருமான் கணபதியை பாசத்தால் கட்டி மூர்ச்சையடை செய்ததை நாரதர் மூலம் அறிந்த பார்வதி தேவி மிகவும் கோபம் கொண்டு, இனி என்ன செய்வேன், எங்கு போவேன், பிரளயத்தை செய்ய வேண்டி வந்தது என்று துக்கித்து அநேகம் ஆயிரம் சக்திகளை உண்டாக்கினாள். அச்சக்திகள் மகாதேவியை பணிந்து, நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன, கட்டளையிட வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்களை பார்வதி தேவி நோக்கி, நீங்கள் சிறிதேனும் யோசிக்காமல் இந்த சமயத்தில் தேவர்கள், முனிவர்கள், யட்சர்கள், அசுரர்கள் முதலானவர்களை அழித்து மகா பிரளயத்தை கிளப்பிவிட வேண்டும். என்னுடையவன் என்று பிறன் என்று பார்க்க வேண்டுவதில்லை என்று கட்டளையிட்டாள். உடனே கர்ப்பாந்தரத்தில் செய்யும் சங்கராரத்தைப் போலவே அக்னி தேவன் தருணங்களை தகிப்பது போலவும் பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன், இந்திரன், குபேரன், சூரியன், சுப்பிரமணியன் என்று யோசிக்காமல் அகப்பட்டவர்களை ஆங்காங்கே அவர்களை வாயில் போட்டு கபலீகரம் செய்யவல்ல சக்திகள் சிலர் வாயை திறந்து கொண்டும், சிலர் பயங்கரமாகவும், சிலர் தலையை ஆட்டிக்கொண்டும் பலவாறு யுத்தம் செய்தார்கள். அந்த சமயத்தில் அந்த சங்கராந்த தொழிலை பார்த்த விஷ்ணு முதலான தேவர்களும் முனிவர்களும், ஐயோ மகா பிரளயம் இருக்கிறதே, இது ஆழகாலத்தில் சம்பவித்ததே, நாம் பிழைப்பது கடினம், ஆஹா என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று யோசித்துவிட்டு, இந்த மகா பிரளயம் பார்வதி தேவி கருணை செய்ய கருதினாலின்றி அடங்காது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு சக்தி சிவபெருமான் இடுப்பில் ஓங்கி அடித்தாள். அதனால் சிவபெருமான் மிகவும் வருந்தி பார்வதியிடம் சென்று இது என்ன என்று கேட்கவும் கூட சக்தியுற்று இருந்து விட்டார். சக்திகள் தாராளமின்றி யாவரையும் துன்புறுத்தினார்கள். நாரத முனிவர் அப்போது தேவர்களுக்கெல்லாம் நன்மை செய்ய கருதி பிரம்மா முதலான தேவர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்து மெல்ல தலை நீட்டி அவர்களோடு கலந்து என்ன செய்யலாம் என்று ஆலோசித்துவிட்டு, ஆஹா, இனி பார்வதி தேவிக்கு தயவர செய்யவிட்டால் நமக்கு சுகம் உண்டாவதில்லை என்று கூறி அவரை தேவர்கள் உற்று நோக்கி, நாரதரே, நீங்கள் அதை செய்வதற்கு தகுந்தவர்தாயின் தயவு செய்து அந்த பார்வதி தேவியிடம் சென்று தேவியின் கோபத்தை தணிய செய்யும் என்று வினயத்துடன் கூறினார்கள். நாரதர் சில முனிவர்களுடன் பார்வதி தேவியிடம் சென்று யாவரும் ஒன்று கூடி பின்வருமாறு தோத்திரம் பாடினார்கள். அந்த சோஸ்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஜெகன்மாதா, பிரகிருதி ரூபியே, சருகுப வைஷ்ணமின்றி தவம் செய்பவளே, பர்வதராஜ புத்திரியே, பவானியே, துர்க்க சம்ஹாரியே, சகல ஜகத்துக்கும் மங்களம் செய்பவளே, முதலாக உள்ளவளே, சண்டமுண்ட சம்ஹாரியே, காத்யாயினியே, உனக்கு நமஸ்காரம் நமஸ்காரம் என்று துதி செய்ததும் பார்வதி தேவி அவர்களை பார்த்து ஒன்றும் சொல்லவில்லை. அதனால் முனிவர்கள் அனைவரும் பயந்து அவளது திருவடியில் விழுந்து வணங்கி, தாயே, சிவபெருமானும் நாங்களும் மிகவும் கஷ்டத்தை அடைந்தோம். ஆகையால் சம்ஹாரத்தை நிறுத்தி சாந்தமடைய வேண்டும். நாங்கள் அனைவருமே உங்களால் படைக்கப்பட்டவர்களாகியால் சாந்தமடைய வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அதனால் பார்வதி தேவி தயவு செய்ய கருதி, என் புத்திரன் கணபாலன் மூர்ச்சை தெளிந்து எழுந்த பிறகு இந்த சம்ஹாரம் நிற்கும். அதுவரையில் இந்த சம்ஹாரம் நடந்தே தீரும். தாயான என் கட்டளையை முன்னிட்டு தனியாகவும் சிறுவனாகவும் ஒருவனாகவும் இருந்து என் அந்த புறத்தை காவல் செய்தவன். அவனுக்கு எதிராக நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போர் செய்தது முறையற்ற செயல், நீதியற்ற செயல். ஆகையால் உங்கள் யாவராலும் அவள் பூஜிக்கப்படுவானாயின் சகலருக்கும் முதற்கடவுளாக இருந்தாலன்றி நான் செய்யும் சம்ஹாரம் ஒழியாது. நீங்கள் சுகமடைய மாட்டீர்கள் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அவர்கள் அனைவரும் தேவியிடம் விடைபெற்று சிவபெருமானை அடைந்து நிகழ்ந்தவனவற்றை சொன்னார்கள். சிவபெருமானும் விஷ்ணு முதலான தேவர்களும் அதை கேட்டு தீவிரமாக ஆலோசித்துவிட்டு, இப்பொழுது உலகங்களுக்கு சேமம் உண்டாவதே முக்கியம். ஆகையால் பார்வதி தேவியின் விருப்பப்படி நடப்பதுதான் நன்மை தரும் என்று தீர்மானித்தார்கள். பிறகு சிவபெருமான் சஞ்சீவி முதலிய சகல ஔஷதங்களையும் கொண்ட துரோணசலம் என்ற மலையை தம் முன்னால் வர வேண்டும் என்று நினைத்தார். உடனே சஞ்சீவகரணம் முதலிய மருந்து மூலிகைகள் நிறைந்த அந்த மலை அங்கு வந்து சேர்ந்தது. அதிலுள்ள மூளைகள் படிந்து காற்று வீசியது. அதனால் போரில் உயிர் ஒழிந்த தேவ முனி பிருந்த கணங்கள் உயிர் பெற்று எழுந்தார்கள். அப்போது பாசத்தால் கட்டுண்டு மூர்ச்செழுந்து கிடந்த கணபாலனை பார்த்து சிவபெருமான் வருந்தி பாசத்தை அகற்றி தம் திருக்கையால் அவனது திருமேனியை தடவினார். அக்கணமே கணபாலன் மூர்ச்சை தெளிந்து எழுந்து, என் இரும்பு உலக்கை எங்கே? என்னுடன் போர் செய்த அந்த விஷ்ணு எங்கே? அவனை கொல்ல வேண்டும் என்று அரை கூவிக்கொண்டே தன் இரும்புலக்கையை கையில் தூக்கி நின்றான். இந்திரன் முதலான தேவர்களும் நாரதர் முதலான முனிவர்களும் கணன் மூர்ச்சை தெளிந்து எழுந்ததைக் கண்டு மகிழ்ந்து சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மன் முதலிய முப்பெரு தேவர்களை பார்த்து, இனி பார்வதி தேவியார் கேட்ட காரியங்கள் எல்லாம் உங்களால் செய்து தர முடிய வேண்டும் என்றார்கள். உங்களால் செய்து முடிய வேண்டும் என்றார். இவ்வாறு தேவர்கள் கூறியதை கேட்ட பிரம்மா முதலான தேவர்கள், நாம் அனைவரும் எப்படி சிவனாரின் கட்டளையால் சஞ்சரிக்கின்றனமோ அத்தகைய பரிபூர்ண தேஜஸானது வேத மந்திர சம்பந்தத்தால் இந்த கணனுக்கும் உண்டாக வேண்டும் என்று அபிமந்திரி சுந்தராகனமுடைய கணனை பிரம்ம கணங்களும் யக்ஷர்களும் விஷ்ணு முதலான தேவர்களும் அனைவரும் கணநாதன் இருக்கும்படி பட்டாபிஷேகம் செய்து ஆடை ஆபரண அலங்காரம் செய்து அவனை அழைத்து கொண்டு பார்வதி தேவியிடம் சென்று காண்பித்தார்கள். பார்வதி தேவி கணனை வாழ்த்தி அவன் உடலை தனது திருக்கையால் தடவி, மகனே, நீ மிகவும் வருந்தி தன்யனானாய். கடமையை நிறைவேற்றுவதில் தன்யமாக இருந்தாய். இன்று முதல் யாவராலும் நீ மிகவும் முன்னதாக பூஜிக்க தக்கவனாகாய். உன் முகத்தில் சிந்தூரம் அணிந்திருப்பதால் நீ சிவப்பு சந்தனத்தால் பூஜிக்க நீ மகிழ்வாயாக. உன்னை செம்மலர்கள், சந்தனம், நைவேத்தியம், நீராஞ்சனம், தாம்பூலம், அர்க்கியம், பிரதட்சணம், நமஸ்காரம் முதலியவற்றோடு பூஜிப்பவர்களுக்கு சகல காரிய சித்தியும் கைகூடும். இதில் ஐயமில்லை என்று சொல்லி தான் முன் கோபித்த பிரயோகித்த சக்திகளை திருப்பி அழைத்து இனி யுத்தம் வேண்டாம் என்று அச்சக்திகளை தன்னிடத்திலேயே ஒடுக்கி கொண்டாள். இப்பொழுதே தேவர்களுக்கும் சுகம் உண்டானதால் இந்திராதி இமையவர்களும் பார்வதி தேவியை பலவாறு துதித்து சிவபெருமானை அழைத்து கொண்டு போய் தேவியாருடன் இணைந்திருக்க செய்து இருவரையும் சந்தோஷப்படுத்தி பெருமானின் சிறு துடையின் மீது பிள்ளையாரான விநாயகரை கொண்டு வந்து உட்கார வைத்தார்கள். சிவபெருமான் யானை முக பிள்ளையாரின் தலை மீது தன் திருக்கையை வைத்து தேவர்களை நோக்கி, இவன் என் பிள்ளை என்று கூற கணேசர் சிவபெருமானது திருத்தொடையில் இருந்து இறங்கி எதிர் நின்று சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்கி தேவர்களை கை குவித்து சிவபெருமானை நோக்கி, தேவ தேவா, நான் செய்த குற்றத்தை மன்னிக்க வேண்டும் என்றார். சிவபெருமான் அங்கிருந்து தேவர்களை பார்த்து, பிரம்மனோ விஷ்ணுவோ நாம் உலகத்தில் பூஜிக்கப்படுவதைப் போல இக்கணேசனும் யாவரால் பூஜிக்கப்பட வேண்டும். மேலும் விநாயகனை முதலில் பூஜித்து நம்மை பின்னால் பூஜிப்பவன் தான் நாமே மகிழ்வோம். இவனை பூஜிக்காதவர்களுக்கு காரியங்கள் சித்தியாகாது என்றார். அதன் பிறகு சிவபெருமானை முதலில் கணபதியை பூஜித்தார். இரண்டாவதாக அவரை விஷ்ணுவும், மூன்றாவதாக பிரம்மதேவனும், நான்காவதாக பார்வதியும், பிறகு தேவர்கள் அனைவருமாக மிக்க மகிழ்ச்சியுடன் அவரை பூஜித்தார்கள். உன் பெயர் விக்னானந்தா, விக்னங்களை போக்குபவன், சகல கணங்களுக்கும் தலைவனாக நீ பூஜிக்கத்தக்கவனாக வேண்டும் என்று கூறினார். உடனே சிவகணங்கள் மங்கள வாத்தியங்களை முழங்கினார்கள். வேத மங்கையர் நடனம் பாடி இன்னிசை பொழிந்தார்கள். சிவபெருமான் மீண்டும் கணபதியை பார்த்து, பாத்திராதபத மாச சுக்ல பக்ஷ சந்திரோதய சமயத்தில் இரவு முதல் சாமத்தில் உச்சத்தில் கிரகந்த பஞ்சகம் யோகத்தில் பார்வதி தேவி விக்னேஸ்வரன் நியமித்ததால் அந்த சமயத்தில் விக்னேஸ்வரனை பூஜித்தால் உத்தமத்திலும் உத்தமமாகும். அன்று முதல் மறு வருஷம் வருகிற அந்த திதி வரையில் பிரதி சதுர்த்திகளிலும் விரதத்தை நியமனம் செய்ய நியமித்து தவறாமல் என் கட்டளைப்படி செய்ய வேண்டும். இப்படி செய்பவர்களின் குடும்பம் சகல சௌகரியங்களையும் பெற்று சுகமாக இருக்கும் என்று கூறினார்.
மார்கரிஷி கிருஷ்ணபக்ஷத் சதுர்த்தி நாளன்று அதிகாலை உதயத்தில் நீராடி குளித்து ஒரு பிராமணனை தான் செய்யவிருக்கும் கணபதி பூஜைக்கு ராத்திரி உபயோகப்படும்படி நியமித்து தான் முழுவதும் உண்ணாவிரதத்தோடு உபவாசம் இருந்து அந்த பிராமணனை கணபதியாக பாவித்து தூர்வத்தால் பூஜித்து இரவு ஒரு ஜமாங் கழித்த பிறகு ஞானம் செய்து பொன் முதலிய உலோகங்களாவது அல்லது பவளத்திலாவது அல்லது வெள்ளெருக்க மரத்திலாவது மண்ணாலாவது கணபதி பிரதிமை செய்து அதற்கு பிராண பிரதிஷ்டை முதலிய நியதியுடன் கந்த புஷ்ப தூப தீபங்களால் பூஜிக்க வேண்டும். பிறகு அவரது கிரீடத்தில் விளங்கும் பாலச்சந்திரனை பூஜிக்க வேண்டும். பிறகு அந்த பிராமணனை பூஜித்து அவனுக்கு இன்சுவையுடைய கூடிய அன்னம் இட்டு தானும் ஒப்பில்லாத இனிய அமுதத்தை புசிக்க வேண்டும். இவ்வாறு மறு சதுர்த்திகளில் செய்து வந்து வருட முடிவில் விரத பூர்த்திக்காக உத்தியாபானம் 12 வேதியருக்கு அன்னமிட வேண்டும். அஷ்டதள பந்தம் எழுதி அதில் ஒரு கலசத்தை அமைத்து அதில் விக்னேஸ்வரரை ஆவாகனம் செய்து தூப தீபங்களால் பூஜித்து ஹோமம் செய்து 2 சுமங்கலிகளுக்கு 2 பிரம்மச்சாரிகளுக்கும் அன்னமளித்து பூஜித்த விதிப்படி தான் இரவு முழுவதும் கண் விழித்திருந்து வாத்திய கோஷங்களுடன் உற்சவம் செய்து மந்திர புஷ்பம் சமர்ப்பித்து அன்புடன் தொழுது தன் இஷ்டங்களை சொல்லிக் கொள்ள வேண்டும். மறுநாள் விடியற் காலையில் மீண்டும் வழிபாடு இயற்றி நான் பூஜிக்கும் போது தேவரீர் எழுந்தருள வேண்டும் என்று விசர்ஜனம் செய்ய வேண்டும். இவ்வாறு விரதம் இருப்பவர் மனதில் உள்ள கோரிக்கைகளை அடைவார்கள். பக்தியோடு செஞ்சந்தனம் சுககோஷத்தை உபசாரம் முதலியவற்றோடு பூஜிப்பவர்கள் சகல காரிய சித்தியும் பெற்று எல்லா விக்னங்களிலும் துன்பங்களிலும் நீங்க பெறுவார்கள். இந்த விரதம் எல்லா வர்ணத்தவரும் பெண்களும் பகைவெல்ல விரும்பும் அரசர்களும் செய்வார்களாக என்று சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளினார். இந்த சமயத்தில் அனைவரும் பிள்ளையாரான கணநாதரை பூஜித்து வழிபட்டார்கள். தன் புதல்வனுக்கு நேர்ந்த ஏற்றத்தை கண்டு பார்வதி தேவி அடைந்த மகிழ்ச்சியை எழுத்தாலும் சொற்களாலும் சொல்ல ஒருவராலுமே முடியாது. அப்போது தெய்வ வாத்தியங்கள் முழங்கின. தேவர்கள் மலர் மாறி பொழிந்தார்கள். உலகங்கள் யாவும் மகிழ்ச்சியாய் இருந்தன. இதன் தொடர்ச்சியை நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.